நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நெய்க்காரப்பட்டி ஸ்ரீ ரேணுகா தேவி குழுமத்தின் பி ஆர் ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகா தேவி குழுமத்தின் பி ஆர் ஜி சிபிஎஸ் பள்ளியில் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா தமிழ்தாய் வாழ்த்துக்களுடன் பள்ளியின் தாளாளர் ரஞ்சிதா ராமச்சந்திரன் ராஜ்மோகன், சிறப்பு விருந்தினர் விஜய் டிவி ஆங்கர் ஹர்ஷத் கான், பழனி பதினான்காவது பட்டாலியன் துணை கண்காணிப்பாளர் அனாமிகா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர். அப்பொழுது மாணவ மாணவிகளிடம் பள்ளி நிறுவனர் ஆண்டு விழா என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது கல்வியாண்டின் சாதனைகளை எடுத்துரைக்கும் ஒரு தருணம். கலை நிகழ்ச்சிகளில் நவீனத்துவத்துடன் கூடிய பாரம்பரிய நடனங்கள், விவசாயம் போன்ற சமூக முக்கியத்துவம் வாய்ந்த நாடகங்கள் மாணவர்களிடையே விழிப்புணர்வை உண்டாக்கும். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகள் நடைபெற்றது. அதில் மாணவ மாணவிகள் நாடகம், பட்டிமன்றம், வில்லுப்பாட்டு மற்றும் தற்காப்பு கலைகள் போன்ற நிகழ்ச்சிகள் மாணவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து கல்வி, விளையாட்டு மற்றும் பிற செயல்பாடுகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.